மீனராசிக்காரர்கள் ஜென்ம சனியாக சனி பகவான் வருகிறார். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் ஜென்ம சனியாக வருகிறார். பத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான், பத்துக்குடைய குரு பகவான் நான்காம் வீடாகப்பட்ட கேந்திரஸ்தானத்தை அடைகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் ராசியிலே அமர்ந்து கொண்டு உங்களை பார்க்கிறார். மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். ஏழுங்கிறது காதல், கல்யாணம். ஸோ மீனராசிக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையோ அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது. திருமண வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, இன்பம் இல்லை, இனிமை இல்லை, எல்லாம் சேர்ந்து எல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு மனசு நிறைய சந்தோஷத்தோட ஜாலியாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி மீனராசிக்காரருக்கெல்லாம் தொழில் அபிவிருத்தி, பத்துக்குடையவன் நான்காம் பலம் வீடு பலம் பெறுவதால் உங்களுக்கு சனி பகவான் பத்தை பார்ப்பதால் வெகு பிரபல யோகமாகும். சார் நான் என்னை நேஷனல் லெவலில் தெரியும் சார், என்னை இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் தெரியும் சார், நான் ஒரு international ambassador sir, international brand sir நான். அந்த மாதிரி நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவல் புகழ் பெற போகிறீர்கள். காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் அத்தனை பெரிய புகழை தருவார். பத்தில் அரசியல் சம்பந்தப்பட்ட டிஞ்சு, அரசியல் சம்பந்தப்பட்ட பலன்களை எல்லாம் உங்களுக்கு தருவார். அரசியல் வந்து உங்களுக்கு பயங்கரமாக கை கொடுக்கும். அதே நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் தைரியஸ்தானம், அதே மாதிரி சகோதரஸ்தானம் போன்றவற்றையெல்லாம் உங்களுக்கு ஏற்படுது. ரொம்ப அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பண்ணி தருவார். அதே குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் வீடு, மாடு, மனை, நற்பெயர், நற்கீர்த்தி போன்றவற்றெல்லாம் உண்டு பண்ணி தருவார். சார் உங்களை பார்க்க தான் சார் வெயிட் பண்ணேன், உங்களை பார்க்க தான் காத்திருக்கேன்னு ஒரு கூட்டமே உங்களுக்காக காத்திருக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாம். அதே மாதிரி நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய எட்டாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ என்ன, உயிர் ஆபத்து, ஆயுசு, ஆயுசுக்காக பய நான் இறந்துருவேன், நான் அப்படி ஆயிடுவேன், இப்படி ஆயிடுவேன், எனக்கு இப்படி ஆயிரும், அப்படி ஆயிரும் பயந்தவங்க எல்லாருக்கும் குரு பார்வைப்படுகிறது. அப்போ குரு பார்வைப்பட்டதுனால என்ன ஆகும்னா ஆயுசு விருத்தி போன்றவை ஏற்படும். குரு உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் பல வகைகளில் பெருகி பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே ராஜயோகம், ராஜயோகம் போன்றவை உண்டாகும். அதே குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் பார்வையாக, குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார், பன்னிரெண்டாம் வீட்டை. இந்த பன்னிரெண்டுங்கிறது இல்லற சுகம்னு பேர். அப்போ சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, உங்களுடைய நாட்களை வந்து இனிமையாக கழிக்கிறது போன்ற நிறைய விஷயங்களை சனி பகவான் குரு பகவான் உங்களுக்கு தந்துட்டே இருக்க போகிறார். பன்னிரெண்டாம் வீடுங்கிறது மோட்சஸ்தானம். அப்போ இறைநிலையில் ஈடுபடுது, தியான நிலையில் இருப்பவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு விளங்குவதற்கான சிறப்பு. ஸோ மீனராசிக்காரங்களுக்கு ஒரு வரியில் சொல்கிறதா இருந்தால் இந்த வருடம் மிகப்பெரிய புகழையும் பெயரையும் பெருங்கீர்த்தியையும் அடைவீர்கள். பத்தாம் வீட்டில் சனி பகவான் பார்ப்பதால் பெரும் புகழையும் பிரபலத்தையும் அடைவீர்கள். அதே நேரத்தில் பத்துக்குடையவன் நான்காம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் பல வகையில் சம்பாதிச்சு, தொழிலில் வந்து இவ்வளோதான் பணம் அப்படிங்கன்னு இல்லாமல் பணத்திற்கு ஒரு எல்லையே இல்லாமல் பணத்தை சம்பாதிக்கிற ஒரு அற்புதமான விஷயம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்னா அந்த மாதிரி ஜெயிப்பீங்க, பயங்கரமாக ஜெயிப்பீங்க. ராசியில் சனி பகவான் இருப்பதால் சத்ரு ஜெயம் ஏற்படும்.
இதே இதில் யார் யாரெல்லாம் சத்துருக்களாக இருந்தார்களோ அந்த சத்துருக்கள் எல்லாம் உங்கள் கண்முன் அப்படி இந்த காம்படேட்டிவ்னஸ், நான் சொல்கிறது காம்படேட்டிவ்னஸை சொல்கிறேன். உண்மையான சத்துரு யார் சொல்லுங்கள்? நான் என் மனசில் நானே சொல்லிப்பேன், உண்மையான சத்துரு யார்? நம்மளுடைய விரோதியா? கிடையவே கிடையாது. நமக்கு சமமாக ஒருத்தரை நினச்சிட்டாலே அவன் விரோதி கிடையாது, நம்ம தான் தோற்று போயிட்டோன்னு அர்த்தம். உண்மையான சத்ரு, நாம் வெல்ல வேண்டிய சத்ருக்கள் நம்மளுடைய ஈகோ, நம்மளுடைய கர்வம், நம்மளுடைய கோபம், நம்மளுடைய அறிவின்மை. அறிவின்மை தான் பெரிய சத்ரு. நிறைய படித்தவங்களுக்கு அதுதான் பெரிய பலம். ஆக நம்ம சத்ருக்கள் இதெல்லாம், இதெல்லா சத்ருவையும் சம்ஹாரம் பண்ணணும். கடவுள்கிட்ட ஒன்று வேண்டிக்கணும், என்னுடைய சத்ருக்களாகப்பட்ட இது எல்லாத்தையும் சம்ஹாரம் பண்ணிடு, நான் நிறைய படிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும். அப்போ மீனராசிக்காரர்கள் அடுத்த கட்டம் நகர்வை நோக்கி செல்லுகிறீர்கள். அடுத்த ஒரு, நான் வந்து லட்சத்தில் இருந்தேன் சார், எனக்கு கோடி நோக்கி போகிறீங்க. நான் கோடியில் இருந்தேன் சார், கோடிகளை நோக்கி போகிறீர்கள். ஆக எப்பொழுதும் குரு பகவான் உங்கள் கூடவே இருப்பதால் நீங்கள் நிதர்சனமாக வெல்வீர்கள். ஆக மீனராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு நூறு மார்க். mesham தொடங்கி மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்களை நாம் பார்த்தோம். உலகல உலகத்தரம் வாய்ந்த நம்முடைய ஸ்ரீமடம் இங்கே போரூரில் அமைந்திருக்கிறது. தே இங்கே மட்டும்தான் விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் பரிபாலனம் செய்கிறார். தினமும் இங்கே ஹோமங்களும் யாகங்களும் நடக்கிறது. தேவைப்படுபவர்களுக்கு அருள்வாக்குகளும் பரிகாரங்களும் செய்து தரப்படுகிறது. வேண்டுவோர் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.